ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் சீசனுக்கான மெகா ஆக்ஷனுக்கு முன்னாடி BCCI ஒரு அணியில் எத்தனை வீரர்களை தக்க வைத்துக்கலாம்னு சொல்லிட்டு நேற்று ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் ஒரு அணிக்கு வந்து டோட்டல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கோடி வந்து செலவு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதில் ரிட்டனேஷன் தொகை மட்டுமே கிட்டத்தட்ட எழுபத்தொன்பது கோடி ரூபாய் ரிட்டனேஷன் தொகையை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒவ்வொரு பிளேயருக்கும் இவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணுறது. ஸோ நாம எந்தெந்த பிளேயர் வந்து எந்தெந்த பொசிஷனில் வந்து நாங்கள் வந்து ரிட்டனேஷன் பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து அவருக்கு நம்ம வந்து சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுல சிஎஸ்கே பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ரிட்டனேஷன் யார் பண்ண போறாங்க அப்படின்னா சிஎஸ்கே கேப்டன் ருத்ராஜ் கைக்வாட்டை தான் பண்ண போறாங்க. அவருக்கு வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு கோடி ரூபாய் சம்பளம் வந்து கொடுக்க போறாங்க. ஸோ அடுத்தபடியே இரண்டாவது ரிட்டனேஷனுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் பதினாலு கோடி தான். அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பத்திரனாவை வந்து ரிட்டர்ன் பண்ண போறாங்க. மூணாவது பொசிஷன்ல வேற யாரு பார்த்தா ரிட்டர்ன் பண்றாங்கன்னு தெரியல. டெவன் கான்வேவை வந்து சென்னை அணி ரீப்ளேஸ் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா அவர் வந்து மூணாவது இடத்துல வந்து ரிட்டர்னேஷன் பண்ணா அவருக்கு வந்து பதினோரு கோடி ரூபாய் வந்து ரிட்டர்னேஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து நாலாவது பொசிஷன்ல யாருக்கு வந்து பண்ண போறாங்க? ஏன்னா அந்த நாலாவது பொசிஷன்ல பதினெட்டு கோடி ரூபாய் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த பதினெட்டு கோடிக்கு யாருக்கு வந்து கொடுக்கறதுக்கு ஒர்த்தா இருக்க போறாங்கன்னா அந்த இடத்துல மேபி வந்து ரவீந்திர ஜடேஜா வந்து ரீப்ளேஸ் பண்ண பண்ண போறாங்க. ஸோ அந்த நாலாவது ரிட்டர்னேஷனு பதினெட்டு கோடி ரூபாய் ரவீந்திர ஜடேஜாக்கு சேலரி கொடுக்கப்படுமா அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்புல இருக்கு. ஸோ அந்த அஞ்சாவது ரிட்டர்னேஷன் யாரு? சிவம் துபே. அந்த அஞ்சாவது ரிட்டர்னேஷன் வந்து சிவம் துபேக்கு கிட்டத்தட்ட பதினாலு கோடி ரூபாய் கொடுத்து அஞ்சாவது பிளேயரா அவரை வந்து ரிட்டர்ன் பண்ணுவாங்களா அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரையுமே சொல்லிட்டுமே இன்னும் ஒருத்தர் ஆறாவது பிளேயரா இருக்காரு, அது யாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். நம்ம அன்கேப்டு பிளேயர் தோனி அவர்களுக்கு வெறும் நாலு கோடி ரூபாய் தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அன்கேப்டு பிளேயர்ஸ்க்கு வந்து வெறும் நாலு கோடி ரூபாய் தான் வந்து BCCI வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தோனிக்கு இந்த ஆண்டு ஐபிஎல் சீசன்ல வெறும் நாலு கோடி தான் கோடி ரூபாய் தான் வந்து அவருக்கு சம்பளம் வந்து கொடுக்க போறாங்க. ஸோ அன்கேப்டு பிளேயரா வந்து தோனி இருக்கிறதுனால கண்டிப்பா இன்னொரு சீசன் வந்து அவர் விளையாடுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ அதுக்கான அரிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து கூடிய விரைவில் வரப்போகிறது. ஸோ தோனி அவர்கள் இவ்வளவு நாள் வெயிட் பண்ணது இந்த ரிட்டர்னேஷன் ரூல்ஸ்க்காக தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. பட் இப்போ வந்து அதுக்கான எல்லா விளக்கத்தையுமே BCCI கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலுமே இந்த ரிட்டர்னேஷன் ரூல்ஸ் வந்து பல மாற்றங்களை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல விஷயங்கள் வந்து குழப்பத்தில் வந்து எல்லா அணிகளும் இருக்காங்க. என்ன பண்ண போறோம் என்ன பண்றதுனே தெரியாம வந்து முழிச்சிட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி இந்த BCCI வெளியிட்ட இந்த ரூல்ஸ்கள் எல்லாமே ரொம்ப புதுசாக இருக்கு. அதே மாதிரி இன்னும் எல்லாருமே எதிர்பார்த்த அந்த இம்பாக்ட் பிளேயர் ரூல்ஸ் வந்து மீண்டும் தொடங்க போவதாக சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் ஐந்து ஆண்டுகளுக்கு இந்த இம்பாக்ட் பிளேயர் ரூல்ஸ் வந்து இருக்க போகுது. ஸோ அதனால அணிகளுக்குள் இன்னும் பல பிரச்சனைகள் வரப்போகிறது. ஸோ அணிகளுக்குள் இன்னும் பல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அந்த வெற்றியில் பல வித்தியாசங்கள் ஏற்படுத்துவதற்கு இந்த இம்பாக்ட் பிளேயர் ரூல்ஸ்ன்றது மிகப்பெரிய ஒரு இதாக இருந்தது. பட் இப்போ BCCI வந்து சொல்லிட்டாங்க. இந்த ரூல்ஸ் எல்லாமே இருக்க போகுது. அதே மாதிரி இந்த அன்கேப்டு பிளேயர் ரூல்ஸ், அந்த அப்புறம் ரிட்டனேஷன் ரூல்ஸு, அந்த அஞ்சு ரிட்டனேஷன் ரூல்ஸ்லேயும் ஒவ்வொரு பிளேயருக்கு வந்து இவ்வளோ வந்து ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த ப்ரைஸில் வந்து நீங்கள் எந்த பிளேயரை வந்து கொடுத்து அவருக்கு சேலரி கொடுத்து நீங்கள் ரிட்டனேஷன் பண்ணிக்கிறீங்களோ அதை நீங்கள் தாராளமாக அதை உங்களுடைய சாய்ஸ் வந்து பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதிக்குள் இந்த ரிட்டனேஷன் குறித்து எல்லா தகவலும் அனைத்து அணிகளும் வெளியிட வேண்டும் என தற்பொழுது BCCI வந்து டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ சிஎஸ்கே இதில் இருக்கிற மாதிரி அவர் வந்து ரிட்டர்ன் பண்ண போகிறாங்களா?